Hello friends, Aaha Kalyanam upcoming எபிசோடுக்காக ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 4 to 8 ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு புது வீட்டில் சூர்யாவும் மகாவும் இருக்காங்க இல்லையா? இப்போ சூர்யா மகா கிட்ட வந்து இவ்வளோ நாளாக வந்து நான் எல்லாமே பிஸ்னஸ்ன்னு சொல்லி பிஸியாக இருந்துட்டேன், உங்களோட உணர்வுகளுக்கெல்லாம் என்னால் நேரம் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு, என்னை மனுஷனாக மாற்றினதே நீ தான் மகா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா பேச பேச மகா அந்த பக்கத்து அப்படியே கண் கலங்கி அழுகுறாங்க. ஏன் அழுகுறேன்னு கேட்கும்போது இது ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவுமே சந்தோஷமாக எமோஷனலாக அப்படியே ஒரு மாதிரி ரொமான்ஸாக இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் அப்படியே பேக்ரவுண்டில் பாட்டெலாம் ஓடுது, சூப்பராக காட்டுறாங்க. அடுத்து காலையில் பார்த்தோம்னா மகா வராங்க. இப்போ கோடீஸ்வர் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மகா வந்து வெக்கப்பட்டுட்டு அப்படியே ஓடுறாங்க. அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோவை காட்டியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ப்ரொமோவை பார்க்கும்போது நம்ம சூர்யா மகாவை ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஜாலியாக, அதாவது அந்த ரொம்ப எமோஷனலோட காட்டியிருக்காங்க. இந்த ப்ரொமோக்கு அப்புறம் எப்படி ஸ்டோரியை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு பயமாக இருக்குது. ஏன்னா அந்த பக்கத்து சித்ரா கௌதம்னு ரெண்டு மென்டல் வச்சிருக்காங்கல்ல, அதனால் என்ன நடக்குங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.